காலை வணக்கம். நான் சொன்ன மாதிரி இந்த ஸ்பெஷல் ஆக்ட்லலாம் வந்து பார்த்திங்கன்னா, சம் ஸ்பெஷல், எல்லா ஸ்பெஷல் ஆக்ட்லேயும், சில ஸ்பெஷல் ஆக்ட்லலாம் ஷெடியூல்டு அஃபென்சஸ் இருக்கும். அதை வச்சு தான் அந்த ஸ்பெஷல் ஆக்டை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். அந்த மாதிரி ஒரு ஆக்ட் தான் PMLA, Prevention of Money Laundering Act. அதில் தான் இப்போ நேரம் செந்தில் பாலாஜி, பொன்முடி, அப்புறம் அந்த அவர் கெஜ்ரிவால் எல்லாம் எல்லாம் அரெஸ்ட் பண்ணி உள்ளே போட்டிருக்காங்க சேரானு. இப்போ இது வந்து என்னென்னா, AIR 2024, AIR 2020 Supreme Court 1576, Surendra Satyendra Kumar Jain versus Director of Enforcement. இப்போ இவர் மேலே வந்து என்ன சார்ஜஸ்ன்னா, வருமானத்துக்கு மேலே அதிகமாக சொத்து சேர்ந்ததா, நிறைய மால் ப்ராக்டிஸ்லாம் கூட பண்ணியிருக்காரு. அதை வந்து இவர் அது வந்து scheduled offence, Prevention of Corruption ஆக்டில் வந்து அவர் மேலே எஃப்ஐஆர் போடுறாங்க. So 13(2) and 13(1)(e) of the Prevention of Corruption Act. இது வந்து இப்போ பிஎம்எல்ஏ ஆக்டில் ஷெடியூல்டு அஃபென்ஸ். அதாவது என்னென்னா, நீங்கள் ப்ரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்டில் குற்றம் பண்ணி, வேறு இதர குற்றங்கள் பண்ணி பணத்தை சேர்த்து என்ன அதை வந்து நீங்கள் மணி லாண்ட்ரிங் பண்ணுறது, வேறு கம்பெனிங்களை இதிலெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நல்லவனாக ஆக்கிறதுக்கான முயற்சிகள் பண்ணுறது. அது இந்த தமிழ்நாட்டில் குறிப்பாக இந்த அரசாங்கம் நிறைய அவருடைய மந்திரிங்கெல்லாம் நிறைய பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இனிமேல் அவங்களுக்கு எல்லாம் ஆப்ரேஷன் ஆரம்பம். அதனால் இந்த சட்டத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். முதல்ல வந்து இந்த குற்றங்கள் எந்த குற்றங்களுக்காக அவர்கள் கைது செய்யப்பட்டார்களோ அது வந்து செக்ஷன் 45 பிரகாரம் வருதா, ரெண்டு மேண்டேட்டரி ப்ரொவிஷன்ஸ்குள்ளே வருதா, ஷெடியூல் அஃபென்ஸில் வருதான்னு பார்த்துட்டு, அப்படி வந்துச்சுன்னா இவங்க வந்து கண்டிப்பாக பிஎம்எல்ஏல ஆக்ஷன் எடுப்பாங்க. ப்ராப்பர்ட்டிலாம் சீஸ் பண்ணுறதுக்கான அது சட்டம் இருக்குது. இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சட்டம் மூணு நாலு விஷயங்கள் இவங்க பெயில் போட்டிருக்காரு, பெயில் டிஸ்மிஸ் ஆயிடுச்சு. அதை விட்டு தவிர சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போயிருக்காரு. சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுதுன்னா, மணி லாண்ட்ரிங்கனுடைய டெஃபினேஷன் செக்ஷன் 3 அண்ட் 4இல் இருக்குது. ஸோ அதனால் வந்து இவனுங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வந்து இன்கம் டேக்ஸு கட்டுறதாலன்னு ஒரு சொன்னாங்க. இன்கம் டேக்ஸ் ப்ரொசீஜர் வந்து குவாஷ் பண்ணிட்டாங்க. அதனால் இன்கம் டேக்ஸில் தான் எனக்கு வந்து ப்ராசிக்யூட் பண்ணணும், பிஎம்எல்ஏ அட்ராக்ட் ஆகாதுன்னாங்க. அதை வந்து ரிஜெக்ட் பண்ணிவிட்டு இவர் வந்து ஒரு பெயிலை டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. இது ஃபுல்லாக டீட்டெயிலாக நீங்கள் படிங்க. IDS 130 183 Finance Act அது வந்து டிக்ளேர் ஆகிட்டு தான் இன்கம் டேக்ஸ் அத்தாரிட்டிஸில். அதனால் வந்து இது வந்து PM section 3 PMLA வராதுன்னு. இதெல்லாம் நல்லா டீப்பாக படிக்கணும். இன்னும் வேறு ஏதாவது ஒரு ஜட்ஜ்மெண்ட் வரும் சார். ஆனால் கண்டிப்பாக as an advocate criminal side ப்ராக்டிஷனர்னால் PMLA பற்றி தெரிஞ்சுக்கணும். நான் பெரிய பெரிய ஆள்லாம் பிடிச்சி போட்டிருந்தாங்க. இப்போ சின்ன சின்ன ஆளுங்களாம் பிடிச்சி போட்டுக்கிட்டே இருக்காங்க. சப் ரிஜிஸ்டாரு அவங்க இவங்க எல்லாம் அந்த PMLA வந்துடுவாங்க. இப்போ அவங்கள எப்படி டிஃபெண்ட் பண்ணுறது என்ன, அட்லீஸ்ட் கொஞ்சம் பேசிக் நாலேஜ் எதனா தெரிஞ்சால் தானே இந்த தீர்ப்பெல்லாம் நான் வச்சுக்கிட்டு அது நான் அவங்களுக்கு டிஸ்கஸ் பண்ணுறேன். இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ கண்டிப்பாக அடுத்தது பயங்கரமான வேட்டைகள் தான் ஆக போகுது. ஏன்னா இந்தியா பூரா மீண்டும் பாரதிய ஜனதா பார்ட்டி ஆட்சியை பிடிக்க போகுது. அவங்க சொன்ன மாதிரி 400க்கு மேலே இடங்கள் பிடிப்பதற்கான அதிக வாய்ப்புகள் இருக்குது. இப்போ என்ன எல்லாருமே வந்து மிரண்டு போயிருக்காங்க. ஆக இந்தியாவை அழுக்காக்கி கொண்டிருந்த அரசியல்வாதிகள், குடும்ப அரசியல்வாதிகளுடைய சொத்துக்களெல்லாம் பறிமுதல் பண்ணி அவங்கள எல்லாரும் பெருக்கி என்ன அதை வந்து இந்தியாவை சுத்தமாக்கி இந்தியா ஒரு தூய்மையான வல்லரசு நாடாக ஆக்கக்கூடிய நல்ல வாய்ப்பு இருக்குது. அது வந்து நடக்க போகுது. வங்காள விரிகுடா, அரபிக்கடல், இந்து மகா சமுத்திரத்தில் போய் இந்த அழுக்கு பிடிச்ச அரசியல் தலைவர்களெல்லாம் பிடிச்சி டம்ப் பண்ண வேண்டிய காலகட்டாயம் வந்து விட்டது. காலை வணக்கம், நன்றி.